அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலையில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து போயிட்டு தாங்க இருக்காங்க. அதில் குறிப்பாக பௌர்ணமியில் வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். முக்கியமாக இந்த ஆடி பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆடி பௌர்ணமி இந்த நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறதுக்கான உகந்த நேரமாக என்ன சொல்லப்பட்டிருக்கு? குறிப்பிட்டு இங்கு கிரிவலம் செல்வதற்கான நாள், கிழமை, நேரம், திதி, நட்சத்திரம் ஆகியவையெல்லாம் பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில் பக்தர்கள் எல்லா நேரங்கள்லையுமே கிரிவலம் செல்வதை நம்மளால் பார்க்க முடியும். இருந்தாலும் அதிகமான பக்தர்கள் கிரிவலம் செல்வது பௌர்ணமி நாளில் தான். சந்திர பகவானுக்கு உரிய பௌர்ணமி முழு நிலவு நாளில் கிரிவலம் போகிறதால சிவபெருமானுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த பௌர்ணமியில் நாம் எப்படிப்பட்ட வழிபாடுகளை செய்யலாம், குறிப்பாக திருவண்ணாமலை கிரிவலம் போகக்கூடிய பக்தர்களுக்கான வீடியோ இந்த வீடியோ அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி நிலவினுடைய ஒளிக்கதிர்கள் ஏராளமான சித்தர்கள் வாழக்கூடிய மூலிகைகள் நிறைந்த இந்த திருவண்ணாமலை மீது பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. முக்கியமாக திருவண்ணாமலைக்கு போனோம் அப்படின்னா அங்கு இருக்கக்கூடிய சித்தர்களை நம்மளால் பார்க்க முடியும். அதாவது சாதாரணமாக இருக்கக்கூடிய சித்தர்கள் நம்மளுடைய கண்களுக்கு ஒரு சிலருக்கு தான் தெரிவாங்களாம். அந்த மலை முழுவதுமே சித்தர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அந்த சமயத்தில் மலையை சுற்றி கிரிவலம் வரும்போதும் அவர்கள் மீது இருந்த அந்த தெய்வீக ஒளி கதிர்கள் படும்போது அவர்களுடைய வாழ்க்கையிலையும் மனதிலையும் பலவிதமான மாற்றங்கள் நம்மளுடைய மக்கள் மீது நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி நடக்கிறதால அளவில்லாத நன்மைகளை அள்ளித்தரக்கூடியதாகவும் கர்ம வினைகள்லாம் நீங்கி சிவனுடைய அருளால் முக்தி அடையக்கூடிய ஒரு பேரும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுதுங்க. இதனால தான் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலை கிரிவலத்தை செல்வதை வழக்கமாக கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து கிரிவலத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது. அதாவது முக்கியமாக சுபகாரியங்கள், திருமணம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வரன் பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையவே இல்லை, நம்ம அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். முக்கியமாக திருமண வரன் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம்.
நாம் இப்போ tiruvannamalai கிரிவலத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த tiruvannamalai கிரிவலம் வரக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் எந்த நேரத்தில் துவங்கி எந்த நேரத்தில் நிறைவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற விவரங்களை சொல்கிறாங்க. குறிப்பிட்ட அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நேரம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாத பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. அன்று பகல் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்கும். ஆகஸ்ட் மாத பௌர்ணமி ஆடி வெள்ளி மற்றும் திருவோண நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடியது மிக அதிகமான சிறப்புடையதாக சொல்கிறாங்க. அதனால் இந்த பௌர்ணமியை நாம் தவற விடாமல் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக நம்மளால் கிரிவலம் போக முடியல அப்படின்னா கூட வீட்டில் இருந்தே கூட இந்த பௌர்ணமியை சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்க. ஆகஸ்ட் மாத பௌர்ணமி கிரிவலம் செல்றவங்க ஆகஸ்ட் எட்டாம் தேதி பகல் ரெண்டு பன்னிரெண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பகல் ஒன்று இருபத்தி நான்கு மணிக்குள்ள நிறைவு செய்கிறது ரொம்ப நல்லது. இது கோவில் சார்பாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பகல் ஒன்றரை மணிக்குள்ளார ஒன்பதாம் தேதி ஒன்றரை மணிக்குள்ளார கிரிவலத்தை முடிக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி பக்தர்கள் பௌர்ணமி கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். tiruvannamalaiயில வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தால் செல்வ நலன் கிடைக்கும் அப்படின்னும் வைகுண்ட பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதிலும் பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் மகாலட்சுமிக்கும் அம்பிகைக்கும் உரிய வெள்ளிக்கிழமையில கிரிவலம் வர்றது இன்னமும் விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றதால இந்த கிரிவலம் போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க. குறிப்பிட்டு இந்த பௌர்ணமி கிரிவலம் வரக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக tiruvannamalai கோவில் நிர்வாகம் பல்வேறு வசதிகளை செய்திருக்கு. முக்கியமாக ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு பல்வேறு ஊர்களில் இருந்து tiruvannamalai வரக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகளும் ரயில்களும் இயக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகஸ்ட் எட்டாம் தேதி அந்த இந்த வரலட்சுமி நோன்பும் இணைந்தே இந்த பௌர்ணமியில் வந்திருக்கிறது. பொதுவாகவே ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில அம்பிகையை வழிபடுறது சிறப்பு தான். அதுவும் வரலட்சுமி நோன்பு அன்று இந்த கிரிவலம் வந்து உண்ணாமலை அம்மனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. குறிப்பிட்டு இந்த கிரிவலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளூர் மா உள்ளூர் மட்டும் இல்லாமல் வெளியூர் மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்து கூட பக்தர்கள் வர்றாங்க. குறிப்பாக ஆந்திரா, கர்நாடகா போன்ற வெளி மாநிலங்களில் இருந்து கூட பக்தர்கள் வர்றதை, ஏராளமான பக்தர்கள் வர்றதும், காலையில் குறைந்த அளவில் பக்தர்கள் கிரிவலம் வர்றதும், பௌர்ணமி மாலையில் தொடங்கி பெரும்பாலான பக்தர்கள் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துட்டு கிரிவலம் செல்லலாம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுது. இதனால் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதும். பக்தர்கள் கோவிலில் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க.
அதே போல் இது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு இந்த ராஜ கோபுரம் மற்றும் அம்மணி அம்மன் கோபுர நுழைவாயில் வழியாக பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுறாங்க. கோவிலில் சுவாமி தரிசனம் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கை குழந்தைகளோடு வரக்கூடிய பெண்கள் ஆகியோருக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வர்றதும் நம்மளால் பார்க்க முடியுது. மதியத்துக்கு மேலே ஏராளமான பக்தர்கள் கார், வேன் உள்ளிட்ட வாகனங்களில் திருவண்ணாமலைக்கு வருகை தருகிறாங்க. பகலில் பக்தர்கள் பலர் தனித்தனியாக கிரிவலம் சென்ற வண்ணமாக காணப்பட்டாலும் மாலையில் இருந்து கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்கும். குறிப்பிட்டு இந்த பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்கிறதால எல்லோருமே இந்த பௌர்ணமியை கொண்டாடுறாங்க. இந்த நேரத்தில் அந்த சிவபெருமானை பார்த்து வழிபாடு செய்கிறாங்க. அந்த சிவனே மலையாக அமர்ந்த அந்த சிவ ஆதிசிவன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க. குறிப்பிட்டு திருவண்ணாமலையில் செய்யக்கூடிய கிரிவலம் அக்னி ரூபமாக சிவபெருமான் நிகழ்த்தக்கூடிய திருவண்ணாமலை அக்னித்தலமாக சொல்லப்படுது. தொடர்ந்து மூன்று பௌர்ணமி தினங்கள் யார் ஒருவர் கிரிவலம் சென்று வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீருமா. அப்படி பிரச்சனைகள் முழுமையாக தீர வேண்டும் அப்படிங்கிறவங்க சில வழிமுறைகளை பின்பற்றலாம். பௌர்ணமி இரவு தான் கிரிவலம் செய்ய வேண்டும். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மேலாடை அணியாமல் வெறும் உடம்போடு போகிறது ரொம்ப நல்லது. இதோடு மட்டும் இல்லாமல் கிரிவலம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது டைமண்ட் கற்கண்டை கையில் வைத்துக்கிட்டு சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய செடிகளில் தூவி கொண்டு செல்வதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய எறும்புகள் அந்த கற்கண்டை எடுத்து போகும். அதன் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும். கர்ம வினைகள் தீர்ந்தால் பிரச்சனைகளும் குறையும், நன்மைகள் உண்டாகும். கற்கண்டு பதிலாக பச்சரிசியை கூட நாம் தூவி கொண்டு போகலாம். மேலும் அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு விபூதி வாங்கி தர்றது ரொம்ப ரொம்ப விசேஷத்துக்கு உரியது. இது போல் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்னைக்கு கிரிவலம் செல்வதற்கு முன்பாக வீட்டில் இருந்து சிறிது மஞ்சள் தூளை எடுத்துக்கொண்டு கிரிவலம் போகிறது வந்து திரும்பவும் அது ம மஞ்சள் தூளை வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் தூளோடு சேர்த்து வைப்பதன் மூலமாகவும் வீட்டில் மங்கள நிகழ்வுகள் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சித்தர்களும் சில முனிவர்களும் தியானம் செய்து சிவமயமாக இருக்கக்கூடிய இந்த திருவண்ணாமலையை முழு மனதோடு சிவபெருமானாக கருதி வலம் வரும்போது வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய வேண்டுதல்கள் முற்றிலுமாக நிறைவேறும் அப்படின்னும் இந்த எளிமையான வழிமுறைகளை பின்பற்றி நாம் தினமும் கிரிவலம் வருவது அதற்கு மிக பெரும் பலன் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது வரைக்கும் நான் இதெல்லாம் பார்த்ததில்ல, எனக்கு இதுதான் புதுசு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு ஒரு கீழே கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய அனுபவத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.